நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும்பொழுது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கலாம் சும்மா அந்த புசி ஆனந்த குசி இந்த அறிக்கை அறிக்கை எல்லாம் கொடுக்க நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் கேர் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்ன சும்மா ஒரு குள்ளாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பாக்கிறதுக்கு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமான

முதல்லாட்டில் தமிழ்நாட்டில் ராஜ மரியாதை கள்ளச்சாராயம் காட்சி வித்தா நமக்கே நஷ்டஈடு மணல் கடத்தா ராஜ மரியாதை ஆனா ஊழலை தட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சித்திரவதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்திருக்கோம் ஆனா காவல்துறையினுடைய அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் காரணம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம் அதெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க டாஸ்மாக போக கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேற்று காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ்மார்க்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மார்க் போக கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ்மார்க்கே மூணுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டன் உள்ள வைக்க எங்களை பொறுத்தவரை இதை நாங்க தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்துல இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும்

திமுக ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்தில் நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிரணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிரணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில் முதலமைச்சருடைய சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போற ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டாஸ்மாக் கடையை மூடி பூட்டு போட போறோம் இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் வாய்ப்பு இருக்கு அறிவிக்க போறதில்லை காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்துல எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே பஸ்ஸ உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்தல நடு ரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு ஆன பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும் இனி தமிழ்நாட்டுல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இருந்து தூக்க இருக்க கூடாது ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும்னு தெரியாத அதிகாரியும் டிஜிபி உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த சேரலை திமுக காக்கா புடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய கலங்கத்தை காவல்துறை அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான் ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேங்கிளியர் வெரி கிளியர் என்ன நடந்தாலும் அவர்கள் எங்களைய கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டு ஓகே நாங்க டாஸ்மார்க்கில் எதுவும் உடைக்கப் போறதில்லை லான் ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸ்ஸையும் நாங்க போய் கொளுத்தப் போறது இல்ல நீங்க லான் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ் மார்க்குக்காக இந்த ப்ரிவென்ட் வரஸ்தே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரதீஜரா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்பார் கடையை மூடிய பிறகு லிட்டரலா சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கோம் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும்னா இது என்னது இது என்ன இது நாயமா ஜனநாயகத்துல நாங்களே எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறோமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கோமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறோமா நாங்களே அந்த செல்பிஷ் பீப்புள் நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு

எல்லா ஆர்ப்பாட்டமும் இந்த தேதி இல்லாம தான் நடக்கும் மேடம் இந்த தேதி எல்லாம் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது உறுதியா வருவா அந்த கிரிமினல் ரகுபதிக்கு நல்லா சொல்லி அளவுக்கு அதிகமாக சொத்து சேற்ற வழக்குல தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்கக்கேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோட்லா அவர் கீழ இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்ல வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் ஏன் ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல் தமிழ்நாடு அரசியல் சென்னை அரசியல் டெல்லிக்கு எல்லாம் ஏன் போறீங்க தமிழ்நாட்டில் பாஜக எடுபடுமா செஞ்சா தானே தெரியும் செஞ்சு காட்ட போறோம் எடுபடுமா எடுபடாதான் அப்புறம் பாப்போம் செய்வது உறுதினு சொல்லிட்டேன் டாஸ்மாக் வழக்கில் என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன் அதுக்கு மேல நான் மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்கண்ணா அப்ப வீரியம் அதிகரிக்கும் நிச்சயமா வீரிய அதிகரிக்கும் நான் சொல்லிட்டு பாருங்க காவல்துறை இன்னைக்கு நைட்ல இருந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு இருக்கும் ஒரு சீனியர் ஆபிசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பெட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை பிடிச்சு பால்ஜனத்தை கட்சி அடைச்சு வச்சு அவங்க வே செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கும் தெர் இஸ் எ ரெஸ்பெக்ட் ஒரு முறை பொறுத்துக்கிட்டோம் ரெண்டு முறை பொறுத்துக்கிட்டும் ஆறு முறை பொறுத்துக்கிட்டோம் எல்லா ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி கொடுக்குறக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு அங்கவே உடைச்சமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்காங்க உடைக்கிறக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சரி இருபத்தி தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லான் ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் இருப்பீங்க யாரும் வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க எனக்கு தெரியாதானே எனக்கு அந்த கம்ப சூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலையவனு எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன்